அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையிலிருந்து. புதிய ஜனாதிபதி தீர்மானிக்கணும் அப்படின்றதுக்காக தேர்தல் நடத்தப்பட்டு இப்ப வாக்கு எண்ணும் பணிகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்குது. அஞ்சல் மூலமான வாக்குகள் தான் இப்போ எண்ணப்பட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 8-9 மாவட்டங்களுக்கு மேல எங்களுக்கு முடிவுகள் கிடைச்சிருக்குது. எல்லாமே பார்த்திருப்பீங்க. அனுரகுமார திசாநாயக்க தான் முன்னிலையில் இருக்கிறார். சில மாவட்டங்கள்லாம் வந்து ரணிலுடைய கோட்டை, அதாவது கொழும்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய ஒரு கோட்டை அப்படியே பார்க்கப்படுற ஒரு மாவட்டம். அந்த இடத்துல 20,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. தென் மாகாணங்கள் முழுவதுமாக காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டைன்னு சொல்லி எல்லா மாவட்டங்கள்லையும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கொடிதான் பறந்து கொண்டிருக்குது. ஒரே ஒரு தேர்தல் தொகுதியில மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சஜித் பிரேமதாச சற்று அதிகமாக இருந்தார். வன்னி தேர்தல் தொகுதியில், அதாவது வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வன்னி தேர்தல் தொகுதியில மட்டும்தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஓட்டு எடுத்திருந்தார். அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்கா அது வரைக்கும் அவ்வளவு ஓட்டுகளை வந்து ஒரு வன்னி தேர்தல் எடுத்திருப்பாரான்னு தெரியல. அங்கேயும் 2000 வாக்குகளை இந்த முறை அவர் பெற்றிருக்கிறார். அதுவும் தபால் வாக்குகளை மட்டுமே. இப்போதைக்கு கிட்டத்தட்ட இவர்களுக்கு, அதாவது இந்த முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்குக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 வாக்குகளுக்கு மேல வித்தியாசம் வந்திருக்குது. ஒரு 9 மாவட்டத்தினுடைய தபால் மூல வாக்கில் மட்டும், அதுவும் 57 விதமான வாக்குகளை பெற்றிருக்கார். 100 வீதத்துல 50 வீதத்துக்கு மேல ஒரு நபர் பெறுறது கஷ்டம் அப்படின்னு பேசிக்கிற டைம்ல இப்ப போயிருக்கிறது சாதாரணமா பாத்தீங்கன்னா நம்மளோட தேர்தல் மொத்த வாக்கினுடைய ஒரு வீதம் தான் பகிர்ந்திருக்குது. பட் இருந்தாலும் கூட 57 விதமான வாக்குகள் இப்போதைக்கு அவருக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 18-19 விதமான வாக்குகள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் 18 விதமான வாக்குகள் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. நாமன் அவர்களுக்கு வெறுமனே ஒரு 2 விதமான வாக்குகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியநேந்திரன் அவருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு விதமான வாக்குகள் கிட்ட கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 1800 வாக்குகள் என்னமோ அரியநேந்திரன் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார். சரி, அனுரகுமார திசாநாயக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபேஸ்புக்ல மட்டும்தான் வென்றிருக்கிறார். அவர் வந்து உண்மையிலேயே வந்து ஜனாதிபதி தேர்தலில் வெல்லுவாரா அப்படின்னு கேட்கும்போது பல பேர் கூறிய கருத்து, கடந்த முறை ஒரு 3-4 லட்சம் வாக்குகள் எடுத்த ஒரு மனிதன் எப்படி 70 லட்சம் வாக்குகள் எடுக்க முடியும்னு சொல்லி. ஆனால் எங்கட மனசுக்குள்ள இப்ப எல்லாருக்குமே தோணும்னு நினைக்கிறேன், இப்ப வந்து கொண்டிருக்கிற இந்த அஞ்சல் வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் வந்து வந்துருச்சோ அப்படின்ற ஒரு ஐயத்தை என்னுடைய மனசுல கூட வந்து இப்ப தோற்று வச்சிருக்குது. ஏனெண்டா இவ்வளவு வாக்கு வித்தியாசம் வெறுமனே ஒரு 11 மாவட்டங்கள்ல மட்டுமே வந்திருக்கு அப்படின்றது ஒரு பெரிய வெற்றியாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனிமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வந்து மக்கள் சாதாரணமா வாக்களித்த மக்களுடைய இனிமே தான் வாக்குகள் எண்ணப்பட போகுது, அதிலிருந்து முடிவுகள் வரப்போகுது. இன்னும் பல மாவட்டங்களிலிருந்து அஞ்சல் வாக்குகள் வந்து வெளிப்பட வேண்டியிருக்குது. இது எல்லாத்தையுமே நாங்க பார்க்க போறோம். எந்த அளவுக்கு அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து ஒரு போட்டியா வருவாங்களா, அப்படி இல்லை இதே மாதிரியான ஒரு முன்னிலையை எடுத்துக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அந்த புதிய ஜனாதிபதியாகவும் பல வருடங்களினுடைய அவருடைய ஒரு முயற்சியாகவும் அவருடைய கட்சியிலிருந்து ஒரு ஜனாதிபதியாக அவர் வர்றாரா அப்படின்றத நாங்க பொறுத்திருந்தான் பார்க்கணும். சரி, தொடர்ச்சியாக காணொலியில் போட போறோம். தூங்குங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. தூங்குற ஐடியா இல்லை. ஒவ்வொரு ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களால் முடிந்த அளவுக்கு வித்தியாசமான கருத்துக்களையும் நடக்கக்கூடிய முடிவுகளையும் வந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்காங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக உங்களுக்கு எல்லா முடிவுகளும் வரும்.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க 1,45,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பார்த்தீங்கன்னா 43,000 வாக்குகளையும், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா 41,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று போய்கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக எங்கள் தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய அரியநேந்திரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா 1800க்கும் மேற்பட்ட வாக்குகளை இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தபால் மூலமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம். இந்த தபால் மூலமான வாக்குகளினுடைய முடிவுகள் முழுமையாக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களையும் இப்பயும் வந்து எங்களுடைய சாதாரணமான வாக்கெடுப்பு விஷயங்களும் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க என்றதுக்கு. ஸோ அதனுடைய முடிவுகள் வந்து நான் நினைக்கிறேன் எப்படியுமே தமிழ் பிரதேசங்கள் தான் முதல் முதலாக அந்த முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த முடிவுகள் வந்துட்டு சொன்னால் நேரடியாக எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு தரலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து அப்டேட்ல இருங்க. யார் அந்த புதிய ஜனாதிபதி அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் இருக்குது. சந்திப்போம் இன்னொரு காணொலியில்.